மக்களே, விஸ்வகர்மா திட்டத்தை பத்தி தான் இப்ப பேச போறோம். விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டில் நுழையவே விடமாட்டோம், இது வந்து சமூக நீதியை கெடுத்துரும், சாதிய பாகுபாட்டை இதை நிலைநிறுத்துறதுக்காக கொண்டு வந்தப்பட்ட திட்டம், இது ஒரு குல தொழில் திட்டம் அப்படின்னு சொல்லி திமுகவும் சரி, திமுக கூட இருக்க கட்சிகள் பாருங்க, கூட்டணி கட்சிகள் எல்லா பேருமே தீக்காலாம் பயங்கரமான பேச்சு, இதை விடவே மாட்டோம் இந்த திட்டத்தை அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்களேன், அதே விஸ்வகர்மா திட்டத்தை கலைஞர் கைவினைஞர் திட்டம் சொல்லி கொண்டு வந்திருக்காரு முதலமைச்சர். இப்ப என்ன பண்ண போறீங்க? வேற மாற்றமே இல்லைங்க, எந்த மாற்றமும் இல்லைங்க. அதாங்க வைத்தறிச்சலா இருக்கு. அந்த விஸ்வகர்மான்ற பேர் எடுத்துட்டு அதில் கலைஞர் பேரை போட்டிருக்காரு, அவ்வளவுதாங்க. ஏன்னா இதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால துணை முதலமைச்சர் பேச்சை கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் எப்படி விஸ்வகர்மா திட்டத்தை கொண்டு வந்துட மாட்டோம் அப்படின்ட்டு நான் நினைச்சேன், நீங்க அவ்வளவு வீராப்பா எதுவும் பண்ண மாட்டீங்களே அப்படின்னு. கடைசியில பார்த்தா பேர் மாத்திரத்துக்கு தாங்க அவங்களுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்கு. பரவாயில்ல, எப்படியோ திட்டம் கீழே செயல்படுது. நம்ம திட்டத்தை ஆதரிக்கிறவங்க அதை பத்தி ஒன்றும் நம்மளுக்கு கவலை இல்லை, திட்டம் கீழே மக்கள்கிட்ட சென்றடைஞ்சா சரி. ஏன்னா ஆனா திட்டத்தை எதிர்த்து திமுகவோட திமுக கூட்டணியில் உள்ள பேசுறான் பாருங்க, இவ்வளவு நாள் அந்த கூட்டணி கட்சி தலைவர்லாம் அவன் நிலைமையை தான் நினைச்சா நம்மளுக்கு வருத்தமா இருக்கு. இதுக்கு எதுக்குடா என்ன அந்த மீச கதை தான்.